பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே செவன்டி எயிட், பக்கவாதத்தில் விரல் மடிய தேவையான பயிற்சிகள். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த விரல் மடிகிறது எப்படிங்கிறத நிறைய டைம் சொல்லி கொடுத்தாச்சு. ஆனால் நிறைய பேர் திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருக்கீங்க. சிம்பிளான டிப்ஸு, அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்ப்போம். இந்த விரல் அசையவே இல்லை அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி கோன் இருந்துச்சுன்னா அந்த கோனை எடுத்துட்டு இந்த மாதிரி கையை எடுத்து இப்படி அவங்கள வந்து கையை நல்லா விரிச்சிட்டு இந்த மாதிரி வைக்க சொல்லிடுங்க. இந்த ரிஸ்ட் பொசிஷன் இந்த பொசிஷனில் வச்சுட்டு அவங்களால எவ்வளோ டைட் பண்ண முடியுமோ பண்ண சொல்லணும். ஃபஸ்ட்டு இனிஷியலாக பண்ணும்போது வராது. திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ண பண்ண சொல்லும்போது இந்த மாதிரி பண்ண அப்படி முயற்சி பண்ண சொல்லணும். இந்த மாதிரி பண்ணால் அடுத்த லெவலுக்கு போகும். இதே பார்த்தீங்கன்னா மேலே இவ்வளோ தான் வைக்க முடியுதுன்னா வச்சு இப்படி பண்ணோம் அப்படின்னா இதுவே பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ஸ்ட்ரெச்சிங் ஆகிடும். இந்த ஸ்ட்ரெச்சிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி நகர்த்திக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி மூவ் பண்ணவும் சொல்லலாம். இப்படி மூவ் பண்ண முடியலன்னா இந்த கையில் சப்போர்ட் பண்ணிவிட்டு மூவ் பண்ண சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கையை வச்சு அடுத்த கையில் சப்போர்ட் பண்ணி இப்படி வச்சுட்டு இப்படி தேய்ச்சி கொடுக்க கொடுக்க இங்கே இருக்க டைட்னஸ் எல்லாமே கம்மியாகும். கம்மியானதுக்கப்புறம் இங்கே சப்போர்ட் பண்ண சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி மடிக்க சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக மடிகிறதுக்கு வர ஆரம்பிக்கும். இது one or two days, one week, ten days, at least ஒரு ஒன் மந்த் வரைக்கும் முயற்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விரல் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதுக்கு உண்டான டீட்டெயில்டு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் டு தேர்ட்டீன் செகண்ட்ஸ் இருக்குது. அதை வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கும். அதை பார்த்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you.